யானைகளை பற்றிய வியப்பூட்டும் செய்திகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உயிரினங்களில் யானையால் மட்டுமே துள்ளி குதிக்க முடியாது. தண்ணீர் இருப்பதை சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் வரும்போதே வாசனை மூலம் தெரிந்து கொள்ளும் யானை. யானையின் பற்கள் சுமார் 5 கிலோ எடை வரை இருக்கும். ஆப்பிரிக்கன் யானைக்கு 4 பற்கள் தான். 6 முறை பற்கள் விழுந்து முளைக்கும். கடைசி நேரம் பல் விழும்போது சரியாக சாப்பிடாது. நன்கு வளர்ந்த ஆப்பிரிக்கன் யானையின் தந்தத்தின் நீளம் சுமார் 7 அடிகள் வரை இருக்கும். யானை துதிக்கையின் மூலம் 7.5 லிட்டர் தண்ணீரை எடுத்து குடிக்கும் திறனுடையது. யானை ஒரு நாளைக்கு சுமார் 350 லிட்டர் தண்ணீரை குடிக்கும். ஆப்பிரிக்கன் யானைகள் சூரிய வெப்பத்திலிருந்து காத்து கொள்வதற்கு முதலில் தண்ணீரை எடுத்து தனது உடலில் தெளிக்கும். பின் புழுதியை எடுத்து உடம்பில் தூற்றிக்கொள்ளும். அந்த சகதி லேயர் மூலம் வெப்பத்திலிருந்து காத்துக்கொள்ளும். பூச்சிக்கடியிலிருந்தும் இப்படித்தான் காத்துக்கொள்ளும். யானையின் துதிக்கையின் நுனியில் உள்ள 2 விரல்கள் மூலம் சின்ன குண்டு ஊசியை கூட எடுத்துவிடும். யானைகளால் 60 கட்டளை வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியும். சராசரியாக சுமார் 70 வருடம் வரை யானைகள் உயிர் வாழும். யானையின் தகவல் பரிமாற்றம் பூனையைப் போன்றே இருக்கும். பொதுவாக ஒரு யானை கூட்டத்தில் 1 முதல் 1000 யானைகள் வரை இருக்கும். கூட்டத்தை வழிநடத்தி செல்வது வயதான பெண் யானை. யானை கூட்டத்தில் பெண் யானைகளும் குட்டிகளும் தான் இருக்கும். வயது வந்த ஆண் யானைகள் கூட்டத்தை விட்டு பிரிந்து செல்லும். 4 வருடத்திற்கு ஒரு முறைதான் குட்டி போடும். அதிசயமாக சில நேரங்களில் 2 குட்டிகள் கூட போடும். 24 மணி நேரம் தண்ணீர் அருந்தவில்லை எனில் உயிரை விட்டுவிடும் யானை. யானை துதிக்கை சுமார் 1,50,000 தசைகளால் ஆனது. தாய்லாந்து நாட்டின் தேசிய விலங்கு யானை.